ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்குன்னு யூனிக்கா ஸ்பெஷலா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சனி ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் பிப்ரவரி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதாயா பண்ண போகுது அப்படின்னா, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்ப்பா, ஸ்டடியா இருக்கேன்ப்பான்ற மாதிரி நட்சத்திரநாதன் போய் பன்னிரெண்டாம் வீட்டில் காலபுருஷத்தில் அமர்ந்திருக்கிறார். நம்மளுக்கு அது ஆல்மோஸ்ட் ஒன்பதாம் இடத்துல நட்சத்திரநாதன் இருக்கிறது the good, ஒன்றும் பெருசா நெகட்டிவான பாயிண்ட்லாம் இல்லை. பட் ஸ்டில் கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை ரைட்டா தப்பா அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்ப்போம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த இடத்துல எந்த பிளான்ட் இருக்குன்றதை பொறுத்து நடக்க போகுது. சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகலாம். எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம். சில பேருக்கு நிறைய இன்சூரன்ஸ் போட்டது வரலாம், இல்லை இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் மேலோங்கலாம். வண்டி வாகனங்களை மாற்றணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் மேலோங்கலாம். வீடு மாறணும், வண்டி வாங்கணும். நிறைய பேர் வண்டி மாற்றுவீங்க, இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி வாங்குறது அப்படின்ற மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். நிறைய மந்திர உச்சாடனம், மந்திரம் ஆஹ் ரொம்ப டீப் அனலைஸ் பண்ணிட்டு இதெல்லாம் எட்டாம் இடம். நிறைய பேர் இந்த தடவை கொஞ்சம் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆவீங்க. சனி ஆல்மோஸ்ட் நல்லா இருக்காரு. ராகுவை போல் சனி, சனி போல் ராகு செயல்படுவார் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சனி இருக்கிற வீட்டில் தான் ராகு இருக்காருன்னா நிறைய இந்த தடவை உங்களை அப்படியே பிரம்மாண்டப்படுத்துவார். உட்காந்த இடத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் உருட்ட முடியுமோ எல்லாம் உருட்டுவீங்க. பூச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனம். நான் திரும்பியும் சொன்ன மாதிரி எப்பயுமே சொல்றேன், இந்த மாசம் வரைக்கும் அதைத்தான் சொல்றேன். உழைக்காம சம்பாதிக்கக்கூடிய பணம் ஒட்டவே ஒட்டாது, கொண்டு போய் எங்கேயாவது குழியில தள்ளி விட்டுரும். ரொம்ப கவனமா இருக்கும். தடவை அவங்களுக்கு மேனிபுலேட் பண்றதுக்குன்னே ஆட்கள் வருவாங்க. நிறைய பேருக்கு பத்திரத்தை வச்சு பேங்க்குக்கு போயிட்டு வரதுக்கான டைம்லாம் இருக்கு. ஒன்னா பேங்க் லோன் அடைப்பீங்க, இல்ல பத்திரத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் டாப் அப் வாங்கி சில விஷயம் பண்ணுவீங்க. வீடு வாங்குறதுக்கு, மனை வாங்குறதுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க. நிறைய பேர் எப்பயும் இல்லாத அளவுக்கு ரியல் எஸ்டேட்டோட கனெக்ட் ஆவீங்க. கொஞ்சம் ஏதாவது கமிஷன் மூலமா ஏதாவது வேலை கிடைக்குமான்னு யோசிப்பீங்க. லேண்டு விசிட் பண்றது, லேண்டுக்காக லோன் போடுறதுன்ற மாதிரி கொஞ்சம் பேங்கோட கனெக்ட் ஆகும். பதினோராம் இடத்துலதான் வக்ரத்துல இருக்காரு குருன்ற போது லாபம் அப்படியே தடுக்கப்பட்டே இருந்த அமைப்பெல்லாம் மாறி இப்போ ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா வக்ரகடியை தான் முன்னாடி வைக்கும்போது பதினோராம் இடத்தை கணக்கு தான் பண்ணுவோம் நம்ம. இருந்தாலுமே ஆல்மோஸ்ட் கடகத்திற்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர் செவ்வாய். அவரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா உச்சமேறி இருக்காருன்ற போது உங்க கை ஓங்கி இருக்கும். நீங்க சொல்றதுதான் வீட்டுல கேட்கணுன்ற மாதிரி கொஞ்சம் ஆளுமையா இருப்பீங்க. நிறைய கடன் வாங்கல், ஹெல்த் ரீதியா கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஒருவேளை உங்களுடைய நாட்டல் ஹாரோஸ்கோப்ல ராகுவோட பொசிஷன் நல்லா இருக்குன்ற பட்சத்துல கண்டிப்பாக நூறு விழுக்காடு அதுல இருந்து வெளில வருவீங்க. சில பேர் பேசி பைசல் பண்ணுவீங்க. அரசாங்க அரசாங்க உத்தியோகம் சார்ந்து யாரெல்லாம் கம்பெனி வச்சிருக்கீங்களோ இல்லை எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்க போகுது. பூட்டு போட்ட கம்பெனி கூட ஓப்பன் பண்ணிடுவீங்க. இந்த தடவை ஜிஎஸ்டி பிரச்சனையில மாத்தினவங்களாம் வெளில வருவீங்க. நிறைய பேருக்கு ஜிஎஸ்டி பிரச்சனை மாட்டுவீங்கன்னு சொன்னேன். நீங்க ஆமா ஆமா நீங்க இதெல்லாம் வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய வக்கீலோடு கனெக்ட் ஆவீங்க. சனி எல்லாம் நீதிமான், பாக்கியஸ்தான் சனி இருக்கும்போது வக்கீலோட கருத்துல ஏதோ ஒரு இது பண்ணுவீங்க.
ஆனா ராகு கெட்ட பையன் எட்டாம் இடத்துல இருந்து பேராசையை தூண்டுவான். கொஞ்சம் பேராசையா ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போயிட்டு மாட்டிக்காதீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நான் சொல்லாம வேற யார் சொல்லுவா சொல்லுங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேராசை வரும்போதே லைட்டா, கடகம்ன்றதே மனம் சார்ந்த வீடு தான். சந்திரன் வந்து பயங்கரமா அப்படியே உங்களை உங்களை வந்து இது பண்ணுவார். அதனால சுய புத்தியும் நல்லா இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் வர பன்னிரெண்டாம் இடம்ன்ற சிறைவாசம் தான். அதுக்கான வாய்ப்புகள்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். சொல் பேச்சு கேட்கறதுல இருந்து கொஞ்சம் வெளியில வாங்க. வீட்டுல வந்து ராஜாவா கட்டிட்டு வெளியில அடுத்தவங்க சொல்றதை கேட்டு பிரயோஜனம் கிடையாது. வீட்டுல இருக்கவங்க நமக்காண்டி சொல்றதை தாண்டி வெளியில இருக்கவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ கடகராசிக்காரர் ஆண்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த தடவை. ஏன்னா செவ்வாய் அப்படின்ற பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஹெல்த் ரீதியாக இருந்த பிரச்சனையில இருந்து வெளில வந்துருவீங்க. தேவையில்லாம சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, படியை மிதி போன்ற மாதிரி இருக்கும். எட்டாம் இடம்ன்றதா ஏழுக்கு ரெண்டு. ஸோ கணவருடைய மனைவியோட ஒரு மாதிரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகலாம். ரொம்ப நாளா அப்படி இருக்குன்னா இந்த தடவை அது நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும். கடன் வாங்கியாவது சில விஷயத்த நான் பண்ணணுன்ற மாதிரி, எங்கடா கடன் கிடைக்கும்ன்ற மாதிரி கொஞ்சம் அலைய வைப்பாரு. தயவு செஞ்சு கடன் வாங்கும்போது கவனமா வாங்குங்க. ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நிறைய கடன் வாங்க வச்சிருவார். தொழிலுக்காக கடன் வாங்க வைப்பார். அதை கட்ட முடியும்னா கட்டுங்க, இல்லை அப்படின்னா அது தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்கிடும். நிறைய பேருக்கு வந்து பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த தடவை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கை கை சம்மந்தப்பட்ட இடம், வயிறு வயிறு சம்மந்தப்பட்டதுல கண்டிப்பா பிரச்சனை வரும். சில பேர் கழுத்து சுளுக்கு ஏற்படலாம். திடீர்னு உடம்பு வெயிட் போட்டோமோ அப்படின்ற மாதிரி சில சினாரியோ எட்டி பார்க்கும் பெண்களுக்கு. கடகராசிக்கார பெண்களுக்கு, கடகராசியா இருந்தாலும் சரி, கடகத்துல லக்னம் இருந்தாலும் சரி, லக்ன புள்ளி எதுவாக கடகத்தோடு கனெக்ட் ஆயிருந்தாலும் இந்த பூச நட்சத்திரத்துல கொஞ்சம் வேலையாட்கள் மூலமாக சின்ன சின்ன டென்ஷன் வந்துட்டு போகும். அது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆட்கள், வீட்டு வேலை செய்யறவர்களா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்ல வேலை செய்யறவர்களா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வேலையாட்களா இருக்கீங்கன்னா உங்க முதலாளிகள் மீது உங்களுக்கு ஒரு கடுப்பாறது, எப்படா நம்மளை பத்தி விடுவாங்கன்னு தெரியாத அளவுல இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் வேலை குறித்த சின்ன சின்ன சினாரியோ வந்து எட்டி பார்க்கும். அதுல மட்டும் கவனமா இருந்துட்டா போதும் கடகராசிக்காரர்கள். மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்கு. இன்னும் ஒரு அவ்வளவுதான், தப்பிச்சாச்சு, முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான், வந்தாச்சு வந்தாச்சு. இன்னும் ரெண்டே மாசம் தான் இல்ல, ரெண்டு மாசம் தாண்டிச்சுன்னா கடகராசிக்காரர்களுடைய கவலையெல்லாம் தீரப்போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கடகராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. எல்லாம் அந்த அவ்வளவுதான், முக்கா கிணறு தாண்டியாச்சுப்பா, இன்னும் ரெண்டே மாசம். அதை பொறுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கான வாய்ப்பை. நான் பூசம் ரொம்ப அடி வாங்கியிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த ஆல்மோஸ்ட் இந்த அஷ்டம சனியில நிறைய அடி வாங்கின ரா நட்சத்திரம் என்னன்னு எடுத்தோம்னா பூசம் தான். மற்றவங்க கூட ஓரளவுக்கு பேஸ் பண்ணிட்டாங்க. சனியோட நட்சத்திரம் தான் ரொம்ப ஓரளவுக்கு வச்சு செஞ்சுட்டாரு சனி. அதனால கொஞ்சம் இந்த தடவை அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுருவார். என் பிள்ளைக்கு நான் கொடுப்பேன்ற மாதிரி நிறைய பாக்கியங்களை அள்ளி கொடுப்பார். செவ்வாயோட பொசிஷன் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வீடு மாற்றம், மனை மாற்றம் தேவையான்னு யோசிச்சு பண்ணுங்க. அன்னெசரி தப்பா எடுத்துக்காதீங்க, ராகுவோட சேர்ந்த அமைப்பு ஓரளவுக்கு நல்லா இல்லை. ஆரம்பிக்கும் போதே உங்க நட்சத்திரத்தை தான் இந்த மாதமே ஆரம்பிக்கிறது. முழு பௌர்ணமி திருநாள் வேலை. முருகப்பெருமானுடைய அருளால் முன்னுக்கு வரக்கூடிய நேரம் முறையா சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இத்தனை பிளானட் இருக்கிறதுன்றது அவ்வளோ சூப்பரான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. உங்களுடைய மனம் சார்ந்த நிகழ்வு தான் அது. நல்லா இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம், என்னை விட சந்தோஷப்படுறது யாருமே இல்லை. இல்லை ஏதாவது ஒரு ஆசை வார்த்தைக்கு மயங்கிட்டீங்கன்னா பிரச்சனை. கவனம் கவனம் கவனம். ஓகே, படிக்கிற பூச நட்சத்திரக்கார பிள்ளைங்க எப்படி இருப்பீங்க? புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், அதே சமயம் மூணாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். முயற்சி பண்றதெல்லாம் கொஞ்சம் வீணா போற மாதிரி இருக்கும். நைட்டெல்லாம் தூக்கம் தூக்கமா வரும். நைட் ஸ்டடி பண்றேன்னு சொன்ன பிள்ளை கொஞ்சம் அப்படியே இருக்கும். அதனால இந்த ஒரு மாதம் சாமிக்கு விட்டுறலாம். பூச நட்சத்திரக்காக பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சாமிக்கு விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சூப்பரா படிக்குங்க, கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பூரிப்பு அதிகரிக்கும். நிறைய பேருக்கு பெயர் புகழ் கிடைக்கும். இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணுவீங்க. பேங்க்ல லோன் கேட்ட இடத்துல கேட்டபடி கிடைக்கும். கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரும். நிறைய பேர் வீட்டுல வளகாப்பு நடக்கும். என் அக்காவுக்கு ஃபங்க்ஷன், என் தங்கச்சிக்கு ஃபங்க்ஷன்ற மாதிரி வீட்டுல வந்து சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். வண்டி மாத்தலாம், மொ மொபைல் மாத்தலான்ற மாதிரி சில விஷயத்த புதுசா வாங்கி மகிழ்வீங்க. நிறைய அமேசான்ல ஆர்டர் பண்ணி வீட்டுல வாங்கி வச்சுப்பீங்க. ஹெல்த்துக்காக சில விஷயங்களை மேற்கொள்வீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சினாரியோ. ஏன்னா ஆஹ் செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது உடலை பார்த்துக்கணும், உடம்பை பார்த்துக்கணும். உடம்பு ரீதியான கொஞ்சம் நிறைய விஷயத்த அந்த பவுடர் மாத்தலாம், இந்த பவுடர் மாத்தலாம், ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்க ப்ரோட்டீன் பவுடர்லாம் மாத்துவீங்க. ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சாப்பாடு அரிசியை மாத்துவீங்க. எல்லாம் மாத்துவீங்க. இந்த தடவை மாத்தி அதன் மூலமாக ஏதாவது ஓகே மாறுமான்னு பார்ப்பீங்க. ஒன்றும் மாறாது. அதுக்கு முன்னாடி இருந்ததே பெஸ்ட்னு இந்த மாசம் முடியும் போது தான் தெரியும். சரி, ஓகே. நாற்பதுலேருந்து அறுபது இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நான் மென் சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் உங்களுக்கு தான். தயவு செஞ்சு கவனம் கவனம் கவனம். தொழில் விஷயத்துல ரொம்ப கவனம். இந்த ஏன்னா இந்த தசா புத்தி எல்லாம் வரும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப கவனம். கவனமா இருந்தீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. இல்லாட்டி தேவையில்லாத விரயத்திலும் தேவையில்லாத வம்புலையும் மாட்டிக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தை உருவாக்கி கொடுத்துரும். கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். பெ பெரிய பிரச்சனைல இருந்து வெளில வந்துருவீங்க. ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஒரு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். என்ன பண்ணா சரி பண்ண முடியுன்ற மாதிரியான மனசு ஏதோ ஒன்று தேடி இது வரைக்கும் பண்ண பிரச்சனைல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்றதுக்காக உட்காந்து ஸ்கெட்ச் போடுவீங்க. தனியா ரூம் போட்டு யோசிக்கிறாங்களே, இந்த இந்த வயசு ஒருத்தவங்க நாற்பதுல இருந்து அறுபது இருக்கவங்க தனியா ரூம் போட்டு ரூம் போட்டு யோசிப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் தெரியும். உங்களுக்கான ஒளி பிறக்கும். அதனால கவலையப்பட வேணாம். ரொம்ப நல்லா இருக்கு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனம் தேவை. நடக்கும்போது கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தலை வலி எட்டி பார்க்கும், ஒற்றை தலைவலி எட்டி பார்க்கும். அதனால அதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். சில பேருக்கு ரொம்ப அதிகபட்சம் தசாபுத்தி நல்லா இல்லாட்டி பைல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடம்ப ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய மாதமாகத்தான் இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. பூச நட்சத்திரக்காரர்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? முருகப்பெருமான் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச பழனியில இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகனையும் மருதமலை முருகனையும் வழிபாடு பண்ண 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 இந்த ஒரு மாதம் ஒரு மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் மனத்தெம்பையும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வழங்க காத்திருக்கிறது.
ஓகே, பூச நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? நிறைய கிளி பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, நிறைய கிளி பார்க்கறது, கிளி சத்தம் கேட்குது, எங்கேயாவது போகும்போது லவ் பேர்ட்ஸ் பார்க்கறது, இல்லை யார் வீட்டுக்கா போனீங்கன்னா அங்கே லவ் பேர்ட்ஸ் இருக்கிறது, ஏதாவது கூண்டுல வந்து பறவைகள் பார்க்கறது, பட்சிகள் பார்க்கறது. இன்னும் ரொம்ப அதிகபட்சம் நீங்க பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நிறைய வீட்டுக்கு வந்து சில கார்டனர் ஐட்டம் வாங்கி வைக்கிறது, திடீர்னு செடி வாங்கிட்டு வந்து வைக்கிறது, திடீர்னு ஒரு இது வாங்கிட்டு வந்து வைக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் அதோடு கனெக்ட் ஆவீர்கள். வீட்டுக்கு சில செடிகள்லாம் வாங்கிட்டு வந்து பராமரிக்கிறது, வாங்குறதுன்ற மாதிரி இந்த தடவை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். நடந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கிளி பார்த்தீங்க, கிளி பா சத்தம் கேட்கிறீங்க, கிளி மாதிரியான இமேஜ் எல்லாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நான் கொடுக்கறதுக்கு நான் ரெடி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம் சமைக்கக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இருக்கு. கேட்கறது தான் உங்க வேலை. எதை பத்தியும் கவலைப்படாத, சாமியாவது பூதம் மதம்லாம் சொல்லாம சாமி கிட்ட சரணடைஞ்சிட்டீங்கன்னா கேட்டது கேட்க நினைத்தது எல்லாத்தையும் உங்களுக்குள்ளுக்குள்ளிருந்து கேட்டுக்கொண்டு முருகப்பெருமான் அருள்வார். நீங்க கார்டனர் ஐட்டம் வாங்கி வைக்கிறீங்க, நீங்க வந்து நிறைய வந்து செடிகள் வாங்கி வைக்கிறீங்க, கொடிகள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா செடி மாதிரி சுத்திட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் தீரப்போகுதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு துளசி வாங்கணும்னு தோணும் இந்த தடவை. துளசி, செம்பருத்தி, அதே மாதிரி மணி பிளான்ட் வைப்பீங்க. இது மூணு தடவை தோணும், வைக்கணுன்ற மாதிரி எண்ணம் வரும். இல்லை அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணுவீங்க. கண்ணாடி ஜார் வாங்கி அதுக்குள்ள வைப்பீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். நிறைய உங்களுக்கான ஓப்பன் ஆக போகுது, ஸ்பேஸ் ஓப்பன் ஆக போகுது. நிறைய உங்களுக்கான ஆஹ் இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயம் எல்லாம் நிவர்த்தி ஆக போகுது, உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாக இந்த செடி வாங்குறதோ செடி பார்க்கறதோ இந்த தடவை நடக்க காத்திருக்கிறது. யாருக்கு? பூச நட்சத்திரக்காரர்களுக்கு.